என்னிடம் கேட்டார்கள், அண்ணா திமுகவும் திமுகவை எதிர்க்கிறது, பாரதிய ஜனதா கட்சியும் திமுகவை எதிர்க்கிறது, ரெண்டுக்கும் என்ன வேறுபாடு என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், அண்ணா திமுக திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று நினைக்கிறது, பாரதிய ஜனதா கட்சி திமுக என்ற கட்சியையே அகற்ற வேண்டும் என்று நினைக்கிறது. திமுக மறுபடி மறுபடி ஆட்சிக்கு வருவது தமிழகத்திற்கு நல்லதல்ல என்ற நிலையை திமுக கடந்து விட்டது. திமுக ஆட்சிக்கு வருவது பாரத தேசத்திற்கே நல்லதல்ல என்கிற நிலைமையில் தான் இன்று ஒரு அவல நிலை இன்று இருந்து கொண்டிருக்கிறோம். அதற்காக தான் இந்த பழனி மாநாடு மிக முக்கியத்துவம் பெறுகிறது. இங்கே வந்து பார்த்த பிறகு வியந்து போனேன். தமிழ்நாட்டிலேயே ஒரு சட்டமன்ற தொகுதி நடத்துவதற்கு இப்படிப்பட்ட ஒரு இடம் வேறு எங்கேயுமே கிடைத்திருக்கிறது என்று நினைக்கிறேன். சுற்றி ஏதோ சுற்றுச்சுவர் காம்பவுண்டு சுவர் எல்லாம் நம்ம மாநாடு நடத்துறதுக்குன்னே கட்டி வச்சிருக்கிற மாதிரி அற்புதமாக ஒரு இடம் தொகுதி மாநாடு நடத்துவதற்கு கிடைத்தது எதை காட்டுகிறது என்றால், சட்டமன்றத்திலும் பழனிக்கு இடம் இருக்கிறது என்றை காட்டுகிறது. இங்கே இருக்கிற சண்முக நதியிலும் வையாபுரி குளத்திலும் நங்காஞ்சி ஆற்றிலும் கூட இனிமே தாமரை மலர்கள் நீந்த போகின்றன என்பதைத்தான் இங்கே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த தொகுதி கொஞ்சம் தமிழ்நாட்டிலே வித்தியாசமான தொகுதி. tamilnadu Palani சட்டமன்றம். ஊட்டியில எல்லாம் பார்த்தீங்கன்னா 3 சட்டமன்றங்கள் முழுவதுமாக மலையில இருக்கும். இன்னும் ஒரு 3 சட்டமன்ற தொகுதிகள் முழுவதுமாக சமவெளியில கீழே இருக்கும். தமிழ்நாட்டோட நிலைமை தான் பல மாநிலங்கள்ல அப்படித்தான் அமைஞ்சிருக்கு. ஒரு சட்டமன்ற தொகுதி என்றால் முழுவதும் மலையில் அல்லது முழுவதும் சமவெளி பகுதியில் இருக்கும். பழனியில மாத்திரம்தான் 3ல 1 பங்கு சட்டமன்றம் கொடைக்கானல்ல இருக்கு, 3ல 2 பங்கு சட்டமன்றம் சமவெளி பகுதியில் இருக்கு. கொடைக்கானல்ல இருந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒரு சட்டமன்ற நிகழ்ச்சிக்கு வந்துட்டு போகணும்னாலே அவங்க 200 கிலோமீட்டர் பயணம் செய்தாலும் கூட மேல்மலையிலிருந்தும் கூட இங்கே வருகிறார்கள் என்றால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் மேலானவர்கள் என்பதைத்தான் காண்பிக்கிறது. அவ்வளவு உற்சாகமாக இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறோம். இது எவ்வளவு சிரமம்னு தெரியும். ஒட்டன்சத்திரத்துல சட்டமன்ற மாநாடு நடத்துவது ஈஸி. மதுரையில வடக்கிலையும் தெற்கிலையும் மேற்கிலையும் சட்டமன்ற மாநாடு நடத்துவது ரொம்ப சுலபம். எங்கிட்டு சுத்தினாலும் 3 கிலோமீட்டர்ல தொகுதியே முடிஞ்சிடும். இங்க எங்கிட்டு போனாலும் 200 கிலோமீட்டர் போய் ஒரு சட்டமன்ற மாநாடு நடத்துவது என்றால் அவ்வளவு சுலபம் அல்ல. அந்த சாதனைக்கு சொந்தக்காரர் அன்பு தம்பி கனகராஜ் அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவராக இருந்து இங்கே சிறப்புற பணியாற்றி இருக்கிற அண்ணன் SK Palaniswami அவர்களே, கனகராஜும் SK Palaniswami அவர்களும் விட்டு சென்ற பணியை துடிப்புடன் தொடர்ந்து வீரியத்துடன் உற்சாகத்துடன் ஆற்றிக் கொண்டிருக்கிற மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் ஜெயராமன் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய மூத்த தலைவராக தொடர்ந்து 40 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி இன்றும் கூட நமக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக ஆதர்சமாக இருக்கிற அண்ணன் மரியாதைக்குரிய திருமலைசாமி வழக்கறிஞர் அவர்களே, கதலி நரசிங்க பெருமாள் அவர்களே, தமிழ்நாட்டில் விநாயகம்ஜி அவர்களுக்கு அடுத்தபடியாக அமைப்பு பற்றியும் தேர்தல் பற்றியும் ஒரு அமைப்பை எப்படி வழிநடத்தி செல்ல வேண்டும் என்பதை பற்றியும் நமக்கெல்லாம் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கிற அன்பு சகோதரர் கன்னியாகுமரிக்கு சொந்தக்காரர் கிருஷ்ணகுமார் அவர்களே, இன்னைக்கு வழிகாட்டுவதற்காகவே இங்கே வந்திருக்கிறார். சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களை சொல்லிக் கொள்கிறேன். பழனியில இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏவோட பேரு தான் செந்தில். அவருக்கு பேர்ல தான் தில் இருக்கு. இங்க இருக்கிற ஒவ்வொரு ஊழியருக்கும் காரியகர்த்தாக்கும் நெஞ்சில தில் இருக்கு. ஒரு வலிமையான கட்சி. தமிழ்நாட்டிலேயே திண்டுக்கல் மாவட்டத்துல தான் திமுக மிக அதிக வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்ச தொகுதிகள்லாம் திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கு. 2019 தமிழ்நாட்டில் 5 லட்சம் வாக்குகளுக்கு மேல வித்தியாசம் அதிகமாக பெற்று வெற்றி பெற்ற தொகுதி திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி. வலிமையான அமைச்சர்கள் 2 பேரு, உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, ஐ பெரியசாமி. இவங்கெல்லாம் ரொம்ப லாங் இன்னிங்ஸ் சீசன்டு பொலிட்டீஷியன்ஸ் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அது மாதிரி ஊறி திளைத்த அரசியல்வாதிகளை எதிர்த்து, வலிமையான திமுகவை எதிர்த்து இந்த பழனி சட்டமன்றத்தில் அவர்களுக்கெல்லாம் நாம் சவால் விடுகிறோம் என்றால் அது சாதாரண விஷயம் அல்ல. இந்த சவால் இது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் முடிவுகள்ல 2026 ஏப்ரல் மாசம் நமக்கு தெரியும். ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில காவி கொடி பறக்கும் காலம் வந்துவிட்டது. ஏன் இன்னைக்கு சட்டமன்ற மாநாடு நடத்த வேண்டும் என்று தீர்மானித்த போது தமிழக பாரதிய ஜனதா கட்சியில அதன் முதல் முதல்ல ஏன் பழனியில அந்த மாநாடு நடத்த வேண்டும் என்று நினைத்தோம்? முருகன் இருக்கிற இடத்துலதான் பிள்ளையார் சொல்லி போட முடியும் என்பதனாலதான் பழனியில நடத்த முடியும் என்று நினைத்தோம். முருகன் இடத்துல பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கோம். திமுகவை அகற்றுவதற்கான முன்னுரையை பழனி எழுதும், முடிவுரையை தமிழகம் முழுக்க எழுத காத்திருக்கிறது. அத்தகைய வெற்றியை நாம் இங்கே ஈட்டப் போகிறோம். பழனியில தாமரை கொடிதான் இனிமேல் பறக்க போகிறது என்பதற்கான அடையாளம் தான் இந்த மாநாடு என்பதை நமது எதிரிகளுக்கும் சொல்லணும், நமது நண்பர்களுக்கும் சொல்லணும், நமது கூட்டணி கட்சிகளுக்கும் சொல்லணும், ஊடகங்களுக்கும் நாம சொல்லணும். பல பேர் கேட்கிறான், கூட்டணி வருமா, கூட்டணி வராதா, எத்தனை எந்தெந்த கட்சியெல்லாம் கூட்டணி, அதிமுக bjp கூட்டணி வந்துருமா, நீடிச்சிருமா, நிலை பெற்றுருமா? திமுக தரப்புல இருந்து அவ்வளவு கேட்கிறான். திமுக தம்பிகள் சொல்லுங்க, முதல்ல ஓன் கோவணத்தை இறுக்கி கட்டு.
உன் கோவணத்தை இறுக்கி கட்டு, எங்க வேட்டியை பத்திலாம் நீ ஒன்றும் கவலைப்படாத. உன் கட்சியிலிருந்து உன் கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் என்னைக்கு கலண்டுட்டு போக போறான்னு தெரியல. அண்ணன் திருமாவளவன் அப்பப்போ ஒரு மாதிரியா பேசிக்கிட்டே இருக்காரு. என்னைக்கு அவர் அந்த டயர் உருண்டு போக போகுதுன்னு தெரியல. தேர்தல் வருவதற்குள் திமுகவின் கூட்டணி டயர்கள் ஒன்னொன்றாக கலண்டு கொண்டே போக போகுது. எம்டி பஸ்ல தான் நிக்க போறாரு ஸ்டாலின். அப்படிதான் அந்த நிலைமை உருவாயிட்டு இருக்கு. தம்பி கனகராஜ் வரிசையாக இங்கே சொன்னார் என்னென்னலாம் இந்த ஆட்சியினுடைய அவல நிலை, இந்த சட்டமன்றத்தில் எதுவெல்லாம் நடக்கவில்லை என்று சொன்னார். இந்த எம்எல்ஏ என்னெல்லாம் வாக்குறுதி கொடுத்தாருன்னு சொன்னார். எனக்கு கூட நகைச்சுவையா தோணுச்சு. ஆயக்குடியில கொய்யா தொழிற்சாலை, கொய்யா ஜூஸுக்கு தொழிற்சாலை வரும்னு சொன்னாரு, நடந்துச்சான்னு கேட்டாரு. எனக்கு கூட தோணுச்சு, அடங்கொய்யால கொய்யா தொழிற்சாலை வரும்னு சொன்ன கொய்யால திரும்ப 10 வருஷம் கழிச்சு எப்படி திரும்ப வரப்போற? இவங்கெல்லாம் கீழே இருந்து வந்தவங்க இல்ல. பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த தலைவனுமோ தொண்டனுமோ எங்க அப்பன் bjp, எங்க தாத்தன் bjp, எங்க கொள்ளு தாத்தன் bjp, முப்பாட்டன் bjp, அதனால நான் bjpன்னு சொல்ற ஒரு தொண்டன் கூட இந்த கட்சியில கிடையாது. எனக்கு என் பிள்ளைக்கும் கட்சிக்கு சம்பந்தம் இல்லை, எனக்கு எங்க அப்பாவுக்கும் இந்த கட்சிக்கு சம்பந்தம் இல்லை. திமுக தாத்தா அப்பா மகன் இதெல்லாம் எடுத்துட்டா திமுகன்ற கட்சிக்கும் மக்களுக்குமே சம்பந்தம் இல்லாம போச்சு. திமுக கட்சினா என்னங்க? திருநெல்வேலி மாவட்டத்துக்கு போனீங்கன்னா திமுகன்றது அப்பாவு அண்ட் சன்ஸ். மதுரையில் ஒரு கடை போட்டிருப்பான், அப்பாவு செட்டியார் அண்ட் சன்ஸ் ஜவுளி கடைன்னு போட்டிருப்பான். அது மாதிரி அப்பாவு அண்ட் சன்ஸ் தான் திருநெல்வேலியில திமுக. தூத்துக்குடிக்கு வந்தீங்கன்னா பெரியசாமி அண்ட் டாட்டர்ஸ் தான் திமுக. விருதுநகருக்கு வந்தீங்கன்னா தங்கபாண்டியன் அண்ட் சன்ஸ் தான் திமுக. திருச்சிக்கு போனீங்கன்னா KN Nehru and sons அதான் DMK. Ponmudi and sons, Duraimurugan and sons, என்ன இல்லை TR Baalu and sons, and sons தான். அப்ப இவங்கெல்லாம் அன்சன்ஸ்னா அப்ப தலைவர் குடும்பம் எப்படிங்க? அது Kalaignar and sons and grandsons and great grandsons. தாத்தா, மகன், அப்பா, பேரன், கொள்ளு பேரன். கொள்ளு பேரன் இப்ப கொஞ்ச நாளா ஜொல்லு பேரனா இருக்காருன்னு சொல்றாங்க. அவர் எப்படி வருவாருன்னு தெரியல. நம்ம கட்சியில தான் அடுத்த தலைவர் யாரு? அண்ணாமலைக்கு அப்புறம் அடுத்த தலைவர் யாரு? தமிழிசை அக்காக்கு அப்புறம் அடுத்த தலைவர் யாரு? எல்முருகனுக்கு அப்புறம் அடுத்த தலைவர் யாருன்னு பத்திரிகையில விவாதம், கேள்வி, பேட்டி கேட்டுக்கிட்டே இருப்பான் ஊடகத்துல. திமுக கேட்டுறியா அடுத்த தலைவர் யாருன்னு? tamilnadu முழுக்க மாவட்ட தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. எங்கேயாவது ஒரு வாரிசுக்கு மாவட்ட தலைவர் கொடுத்த கட்சியா பாரதிய ஜனதா கட்சி? tamilnadu முழுக்க 4 மாவட்டங்கள்ல பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மாவட்ட தலைவர்களாக ஆக்கி அழகு பார்த்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. திமுக ஒரு மாவட்ட செயலாளர் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் இருக்காருன்னு சொல்வீங்களா நீங்க?
67 கட்சி மாவட்டங்கள்ல 4 மாவட்ட தலைவர்கள் சிங்க பெண்கள் இன்னைக்கு 4 பேர் மாவட்ட தலைவர்களா இருக்கிறாங்க. திமுக ஒரு மாவட்ட செயலாளர் பெண்மணி உண்டா? எது சமூக நீதி பேசுற கட்சி? எந்த கட்சி சமூக நீதி ஆதரிக்கிறது? பெண்களுக்கு உயர் பதவி, பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த உயர் பதவி, இங்க எந்த இடஒதுக்கீடு இல்லையே. ஒரு கட்சியில இவர்கள் எல்லாம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எந்த சட்டமும் இல்லையே. அவர்களும் எல்லோரும் உள்ளிருக்கும் ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி தன்னை தகவமைத்துக் கொண்டிருக்கிறது என்றால் சமூக நீதிக்கென்றே பிறந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். வேற கட்சியில இல்லையே. யார் வேணாலும் தலைவராகலாம், யார் வேணாலும் பதவிக்கு வரலாமே. மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு மாநகராட்சியில அந்த மாநகராட்சியினுடைய துப்புரவு தொழிலாளி இன்னைக்கு அந்த மாநகராட்சியின் மேயராக அமர்ந்து அழகு பார்க்கிற பாரதிய ஜனதா கட்சி. ஒரிசா மாநிலத்தில் ஒரு பழங்குடி இனத்தவரை முதலமைச்சராக்கி அழகு பார்த்திருக்கிறோமே. இந்தியாவின் ஜனாதிபதியாக ஒரு பழங்குடியின பெண்மணி அம்மையார் திரௌபதி முர்மு அவர்கள் இன்னைக்கு இந்திய ஜனாதிபதியாக இருந்து கொண்டிருக்கிறார்களே. எங்கே இல்லை சமூக நீதி? இதெல்லாம் வேற எந்த கட்சியில கிடைக்கும்? பாரதிய ஜனதா கட்சியில மாத்திரம்தான் கிடைக்கும். நாம இங்க மணியை நம்பி வேலை செய்யலைங்க, மனிதனை நம்பி வேலை செய்யற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இங்க பணம் பிரதானம் இல்லை, பணம் பிரதானம் இல்லை. பல பேர் நம்ம தவறா வழிகாட்டுவான், பல பேர் நம்ம திசை திருப்புவான். தேர்தல் நேரத்துல என்ன பண்ணுவான்? பணம் கொடுத்தா தான் ஜெயிக்க முடியும், ஓட்டுக்கு பணம் இல்லாம ஜெயிக்க முடியாது. அவர் இவ்வளவு பணம் கொடுக்கிறார், இவர் பணம் கொடுக்கிறார், சக்கரபாணி இவ்வளவு பணம் கொடுக்கறதுனால தான் இன்னைக்கு சட்டமன்றத்தில் எடுக்கிறாரு. சக்கரபாணி இவ்வளவு பணம் கொடுக்கறதுனால தான் நாளைக்கு திகார் ஜெயில இருக்க போறாரு. எங்கள் அன்பு தம்பி கனகராஜ ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு அனுப்புவர்கள் சொல்லுகிறேன், உங்களுக்கு திகார் ஜெயில் தான், எங்களுக்காவது ராமநாதபுரத்துக்கு அனுப்பிச்சிங்க. ராமநாதபுரத்தில் எங்களை வரவேற்கிறதுக்கு 500 கட்சி தொண்டர்கள் ராத்திரி 12 மணிக்கு கனகராஜுக்காக காத்திருந்தான் வாசல்ல. உங்களுக்கு திகார் ஜெயில அந்த வாட்ச்மேன் மாத்திரம் தான் காத்திருக்க போறான் பார்த்து. உங்ககிட்ட இருக்கிறது உணவுத்துறை தான் தம்பி, எங்ககிட்ட இருக்கிறது உளவுத்துறை. 26 சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் திமுக அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் ரெடியா இருங்க. நீங்கள் செய்த ஊழலுக்கு, நீங்கள் செய்த அக்கிரமத்துக்கு, நீங்க என்னெல்லாம் தமிழகத்துக்கும் தமிழ் மக்களுக்கும் செய்த துரோகத்துக்கெல்லாம் ஆப்பு காத்திருக்கு, ஆப்பு காத்து. இப்படி சொன்னா எங்களையே மிரட்டுறியா நீ? நாங்கெல்லாம் மிஷாவையே பார்த்தவர்கள், மிசாவையே நாங்கள் பார்த்தவர்கள். எனக்கு தெரியாதான்றா, நீ மிசாவை தான் பார்த்திருப்ப, அமித்ஷாவை முழுசா பார்க்கல. வர்றாரு பீகார் தேர்தல் முடிஞ்ச உடனே அடுத்த பிளைட்டு டைரக்ட் பிளைட்டு பாட்னால இருந்து சென்னைக்கு தான் வந்து இறங்க போறாரு அபிஷேக். அப்புறம் பாரு, அதுக்கப்புறம் தான் ஆட்டம் காத்திருக்கு. அமித்ஷாவும் மோடியும் தமிழகத்தை ஒட்டு மொத்தமாக டேக் ஓவர் பண்ணணும்னு முடிவு பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. tamilnadu மாத்திரமல்ல, பீகார், பீகார் மாத்திரமல்ல, பெங்கால், வெஸ்ட் பெங்கால், பீகார் தேர்தல் முடிவுகள் வர காத்திருக்கு. 243 இடங்கள்ல 200 இடங்களுக்கு மேல் நரேந்திர மோடி வெற்றி பெறுவார்னு இன்னைக்கு தேர்தல் கருத்து கணிப்பு அத்தனை பத்திரிகையிலும் வர ஆரம்பிச்சிருச்சு. 200 இடத்துக்கு மேல மூன்றாவது முறையா, மூணாவது முறை bjp எப்ப ஆட்சிக்கு வந்தாலும் மூன்றாவது முறை, நான்காவது முறை, குஜராத்ல இப்ப இருக்கிற ஆட்சி எட்டாவது முறை. திமுக ஒரு முறைக்கு மேல ரெண்டாவது முறை ஆட்சிக்கே வந்ததில்லை தமிழ்நாட்டுல, ஒரு முறை தான். தமிழ்நாட்டில் சாதனை படைச்ச ஒரே முதல்வர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். 3 முறை முதலமைச்சராக இருந்தார், அவர் அசைக்க முடியல. அதுக்கப்புறம் சாதனை படைச்ச அம்மையார் வந்து ஜெயலலிதா அம்மையார் தான், ஐயா காமராஜர் தான். இவங்கெல்லாம் 2 முறை தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தாங்க. திமுக ஒரு முறை ஆட்சிக்கு வந்துட்டா மறுமுறை ஆட்சிக்கு வர்ற ஜாதகமே அவனுக்கு இல்லை தம்பி. பிறகு எதுக்கு இந்த மாநாடெல்லாம் நடத்தணும், இயற்கையிலே நடந்துரும் நினைக்கிறீங்களா? மைண்ட் வாய்ஸ் கேக்குது. அவனுக்கு இல்லை, அவன் ஜாதக கூறே அப்படிதான். திமுகவுக்கு ஜாதகம் சரியில்லைன்னு நான் பல கூட்டங்களை சொல்லிட்டே இருக்கேன். ஜாதகத்துல கிட்டத்தட்ட இத்தனை கிரகங்கள் இருக்கு, 9 கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கட்டம் இருக்குல்ல. திமுகவுக்கு லக்னத்துல 7ஆம் இடத்துல வைகோ பார்த்துட்டே இருக்கார். இந்த 7 ரொம்ப முக்கியம், 7ஆம் பார்வை. அந்த கிரகத்துல வைகோ பார்த்துட்டே இருக்காருன்னு சொல்லுவேன். சரி பரவாயில்ல, 7 தான் பார்க்கிறார், 8 எப்படிங்க இருக்கு? 8ல திருமாவளவன் நின்று பார்த்துட்டே இருக்கார். திமுக ஜாதகத்துல பூர்வ புண்ணிய கட்டம்னு ஒண்ணு இருக்கு. அந்த கட்டத்துல காங்கிரஸ் உட்கார்ந்துருக்கு. 100 வருஷமா பாவம் பண்ண கட்சி, அதுதான் பாவ கட்டம். ஒண்ணு எவ்வளவு பாவம் பண்ணிருக்கேன்னு பாக்குறதுக்குன்னு ஒரு கட்டம் வச்சிருக்கான் ஜோசியன்லாம். அதுல காங்கிரஸ்காரன் உட்கார்ந்துருக்கான், கையை தூக்கிட்டு உட்கார்ந்துருக்கான். இந்த ஜாதகத்துல 2 கிரகங்களுக்கு எப்பயுமே ராகு கேதுக்கு சொந்த வீடே கிடையாது. அது ஏதோ கூட ஒட்டிக்கிட்டு இன்னொரு இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கும்பானே. அதே மாதிரிதான் 2 கிரகம் தமிழ்நாட்டில் ராகு கேது, ஒன்னு இடது கம்யூனிஸ்ட், இன்னொன்னு வலது கம்யூனிஸ்ட். அவன் 2 பேருக்கு சொந்த வீடே கிடையாது, எங்கேயாவது போய் உட்காந்துக்குவான். ஏதோ ஐயா பார்த்து எஜமா 15 கோடி படி அளக்கிறாரு, 15 25 கோடியா தம்பி, 25 கோடி படி அளந்தாருன்னா அந்த படியை வாங்கிட்டு அறிவாலய திண்ணையில உட்கார்ந்து இருக்கிற கட்சி 2 கட்சியும். கம்யூனிஸ்ட் கட்சியில யாரு மாநில செயலாளர் வரணும்னு தீர்மானிக்கிறது கம்யூனிஸ்ட் கட்சி இல்ல, என்ன ஸ்டாலின் என்னன்னு தீர்மானிக்கிறாரு, உங்க கட்சிக்கு யாரு தலைவர், யாரு மாநில செயலாளர்னு. அப்படி ஒரு கேவலமான நிலையில இருக்கு. அதனால அந்த கூட்டணி என்று கலரும் என்னைக்கு போகும் நமக்கே நன்றாக தெரியும். நம்ம கூட்டணி என்பது பிரச்சனையே இல்லை. இந்த கூட்டணியின் தலைமை சிற்பி ஐயா அமித்ஷா அவர்கள் தான் இந்த கூட்டணியின் தலைமை சிற்பி. அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் வலிமையாக கூட்டணியாக அமைந்து வரக்கூடிய தேர்தலில் சூறாவளி மாதிரி புயல் மாதிரி வெற்றி பெற காத்திருக்கிறோம்.
திமுக ஆட்சியை 200 இடங்களுக்கு மேலாக வெற்றி பெற காத்திருக்கிற கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி. இலையும் மலரும் சேர்ந்து எழும், உதய சூரியன் சோர்ந்து விழும் என்பதை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் கூட்டணியில பார்க்கலாம். நிச்சயமா இதெல்லாம் நடக்கும். ஆனால் அதற்கெல்லாம் ஒரு ஆரம்பமாக, முன்னுரையாக, அதற்கெல்லாம் ஒரு அச்சாரமாக தான் இந்த பழனி நடந்து கொள்ளும். பழனி தமிழகத்திற்கு வழிகாட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இடம். நீங்க பழனியில வேலை செய்யறதுக்காக இந்த மாநாடு இல்லை. நீங்க எப்படி வேலை செய்யணும்னு சொல்றதுக்காக மாத்திரம் இந்த மாநாடு இல்லை. அது அற்புதமா கிருஷ்ணகுமார்ஜி சொல்லிட்டு, இதை பார்த்து தமிழ்நாட்டில் மற்ற சட்டமன்றங்களும் இதை போல பணியாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாநாடு. அதற்காகத்தான் இந்த உணர்ச்சி வேகம். இன்றிலிருந்து நீங்கள் வீடு வீடாக, நீங்கள் வீதி வீதியாக, ஊர் ஊராக, கிராமம் கிராமமாக நாம் செல்ல வேண்டும் என்று முடிவு செய்யுங்கள். மாநிலத்தின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் ஏ.பி. முருகானந்தம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவரை வரவேற்கிறோம். வீதி வீதியா போங்க. மற்ற கட்சிக்காரனுக்கெல்லாம் நடந்து நடந்து செருப்பு தான் தேயும், bjp காரனுக்கு நடந்து நடந்து காலே தேயும் என்கிற அளவிற்கு நாம் பணியாற்றி இருக்கிறோம். காலே தேஞ்சு போனவன் தான் bjp காரன், நடப்பான். கோழி பிரியாணியும் குவாட்டரும் இல்லாமல் கூட இவ்வளவு கூட்டத்தை கூட்ட முடியும் என்று நிரூபித்திருக்கிறதே பழனி சட்டமன்றம். இங்க யாருக்கு பணம் கொடுத்தோம்? யாருக்காவது பணம் கொடுத்து வந்தீங்களா? யார் வந்த கார்லையாவது வேன்லையாவது கனகராஜ் பிரியாணி பொட்டணம் வாங்கி கொடுத்தீங்க வந்தீங்களா? இல்லையா? ஏதாவது வாசல்ல ஏதாவது காலி பாட்டிலு ஏதாவது இருக்கா? இல்ல இல்ல. சிகரெட்டு பீடி துண்டு ஒண்ணு இல்லை. இல்ல. எதற்காக வந்திருக்கோம்? எது நம்ம இங்க இழுத்து வந்தது? பாரத் மாதா கி ஜெய் என்ற அந்த ஒரு முழக்கம் தான் நம்ம இழுத்து, இந்திய தாய் வெல்க என்கிற அந்த முழக்கம் தான் நம்ம இங்க இழுத்து வந்திருக்கு. வேலை வெட்டி இல்லாம எங்க உட்கார்ந்துருக்கோம். அந்த முழக்கத்திற்காக தான் இங்க உட்கார்ந்துருக்கோம். இந்த பழனி சட்டமன்றத்தில் நீங்கள் அமைப்பு ரீதியாக மாத்திரம் வெற்றியடையவில்லை நண்பர்களே, அரசியலிலும் நீங்கள் வெற்றி கண்ட தொகுதி இந்த பழனி சட்டமன்ற தொகுதி. நான் இங்கே கோட்டை பொறுப்பாளரா, பெருங்கோட்டை பொறுப்பாளரா இருந்திருக்கேன். கொடைக்கானல்ல நாங்க முதல் முதல்ல நானும் கனகராஜும் எஸ்.கே. பழனிசாமி அப்ப தலைவராக இருந்தார். நாங்க எல்லாரும் போனப்போ அங்கே உள்ள நமது நிர்வாகிகள்லாம் சொன்னாங்க, 1998 ஐயா இலகணேசன் அவர்கள் கொடைக்கானலுக்கு வரும்போது அங்கே ஒரு தெருமுனை பிரச்சாரம் நடந்திருக்கு கூட்டம். அதற்கப்புறமா 1998க்கு அப்புறமா சொல்லிக் கொள்ளும்படியாக கொடைக்கானல்ல இந்த பாரதிய ஜனதா கட்சி நிகழ்ச்சியும் நடத்தவில்லை.
அன்று இரவு நானு, கனகராஜ், SK Palaniswami, கொடைக்கானல் இருக்கிற நிர்வாகிகள்லாம் உட்கார்ந்து அந்த இரவு நேர அமர்வுல நாங்கள் முடிவு செய்தோம், கொடைக்கானலை எப்படியும் கலக்கி எடுக்க வேண்டும், தாமரை கட்சி, பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்யலாம், திட்டம் தீட்டணும். ஒவ்வொரு மலை கிராமத்துக்கும் ஏறி ஏறி இறங்கி இருக்கோம். பல இடங்கள்ல என்னையே கூட்டிட்டு போவாங்க. இவ்வளவு தூரம் தான் கார் போகணுன்னே, அப்புறம் இதுக்கப்புறம் ஜீப்பு போகணுன்னே, சரி அப்புறம் அவன் ஜீப்பு ஓட்டுறதை பார்த்தா எனக்கே அடுத்த தடவை கொடைக்கானலுக்கு வரும்போது மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்துட்டு தான் வரணும்னு தோணும், இல்லை லைஃப் இன்சூரன்ஸ் எடுத்துடணும், அப்படி இருக்கும் அந்த ஜீப் ஓட்டம். அந்த ஜீப்பும் கொஞ்சம் தூரம் தான் இறங்கி அதுக்கப்புறம் அந்த அங்கே நம்ம மண்டல செயலாளர் இருக்கிறாரு, அவர் வீட்டுக்கு நம்ம போகணுன்னே ஒரு டீ சாப்பிடணும், போவோம். மண்டல செயல் நடந்து போவோம், அந்த மலை ஏறி போவோம். அந்த மாதிரி மின் வசதி இல்லாத, சாலை வசதி இல்லாத, போக்குவரத்து வசதி இல்லாத ஒரு மண்டல் செயலாளர், ஒரு கிளை தலைவர், யாரோ ஒரு நிர்வாகி அங்க இருப்பார், தனியா ஒத்த வீட்டுல உட்கார்ந்து இருப்பார். அவர் வீட்டுல போய் பார்த்தா இவ்வளவு உறுப்பினர் அட்டையை கொண்டு வந்து காமிப்பாரு. நான் மாத்திரமே 350 உறுப்பினர் சேர்த்திருக்கேன் என்ன அப்படின்னு காமிப்பாரு பாருங்க. என் கண்ணுல ரத்த கண்ணீர் வரும். என்னடா, என்ன ஆள் நீ, என்ன ஆள், எந்த வசதியும் இல்லாத ஒரு மலை கிராமத்துல 350 உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, 400 உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. 2019 உறுப்பினர் சேர்க்கையில திண்டுக்கல் மாவட்டம் தமிழ்நாட்டிலே 3ஆம் இடத்தில் வந்த மாவட்டம். நான் இதெல்லாம் வேடிக்கைக்காக சொல்வதில்லை. மலை கிராமங்கள்ல சென்று நாங்கள் கொடியேற்றி இருக்கிறோம் பல கிராமங்கள்ல. அதெல்லாம் எவ்வளவு சிரமம்னு தெரியும் உங்களுக்கு. அதனுடைய பலன் என்ன தெரியுமா? CAA போராட்டம் வந்த போது பல இஸ்லாமிய அமைப்புகளும் திமுக மாதிரி கட்சிகளும் ஐயா மோடி அரசாங்கத்தை எதிர்த்து tamilnadu முழுக்க பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பிரம்மாண்டமான பேரணி எல்லாம் நடத்திய போது ஆரம்பத்துல நாம கூட கொஞ்சம் திகைத்து போனோம். என்னடா இவ்வளவு எதிர்ப்பு வருகிறது, இந்த சிஏஏக்கு ஆதரவே இல்லையா, தமிழ்நாட்டை சிஏஏ ஆதரிக்க யாரும் இல்லையா, இந்த ஆதரவு தமிழ் மக்கள்கிட்ட இருக்கு என்பதை எப்படி காண்பிப்பது என்று நாங்கள் துடித்து